வணக்கம் நண்பர்களே, இன்னிக்கு ஒரு அருமையான கதையை கொண்டு வந்து இருக்கேன். கதைக்குள் போகிறது முன்னாடி நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் பெயர் ராஜா, நான் கோவைல இருக்கேன். நான் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். இன்று ஞாயிற்று கிழமை. எத்தனை நேரம் வேண்டுமானாலும் தூங்கலாம். எனக்கு மட்டும் 8 மணிக்கெல்லாம் எழுந்திருக்க வேண்டும். குறிப்பாக இன்று. ஏன்னு கேட்டா எப்படி சொல்றது, இருந்தாலும் சொல்லித்தானே ஆகணும். எனக்கு 2 அண்ணன். நான் கடை குட்டி. அக்கா தங்கை யாரும் இல்லை. அப்பாவுக்கு கண்ட்ராக்ட் பிசினஸ். அம்மாவுக்கு எப்பவும் ஊர் சுத்திக் கொண்டே இருக்கணும். கோயம்புத்தூர் காலேஜில் 5 வருடம் படித்துவிட்டு இப்பொழுது 2 மாதமாக வீட்டில் இருக்கிறேன். ஹாஸ்டல் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக போய்விட்டது. ஆனால் ஒரு தடவை சுண்ணாம்பு அடிக்க ஒரு வீட்டுக்கு நண்பர்களுடன் சென்றுவிட்டு ஏனோ மனது வராமல் திரும்பி வந்துவிட்டேன். தினமும் சுண்ணாம்பு அடிக்காமல் மட்டும் தூக்கம் வராது. இங்கே தஞ்சையில் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. அதுவும் இந்த ஏரியாவுக்கு வீடு கட்டிக்கொண்டு வந்து 2 வருடம் தான் ஆகிறது. எல்லாம் புது மனிதர்கள், புது சமூகம். இனிமேல் தான் குகையை பார்க்க ஆள் தேடணும். பெரிய அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி 3 வருடம் ஆகிவிட்டது. இன்னும் புள்ள குட்டி எதுவும் இல்ல. கும்பகோணத்திலிருக்கும் தூரத்து சொந்தமான ஜமுனாவை அடக்கமான பெண், குடும்பத்துக்கு இது தான் லாயக்கு என்று அப்பா பிடிவாதமா கல்யாணம் பண்ணி வைத்தார். டிகிரி படித்திருந்தாலும் ஜமுனா அண்ணி கொஞ்சம் நாட்டுப்புறம் மாதிரியே இருப்பாங்க. அண்ணனுக்கு அண்ணி மேல் ஒன்னும் பாசம் இல்லை என்று எனக்கும் முன்பே தெரிந்து விட்டது. அவருக்கு மாடர்ன் ஆக இருப்பவர்களை தான் பிடிக்கும் என்று அரசல் புரசலாக கேள்விப்பட்டேன். அதற்காக ஜமுனா அப்படி ஒன்னும் மோசமில்ல. 26 வயது, அழகாக இருப்பாங்க. அவங்க குகை கூட நன்றாக தான் இருக்கும். அண்ணியை பார்த்து நிறைய பேர் குகையில் சுண்ணாம்பு அடிக்க நினைப்பார்கள். கல்யாணம் ஆன சில மாதங்களிலேயே குடும்ப பொறுப்பு அனைத்தையும் அண்ணியிடம் கொடுத்துவிட்டு அம்மா சுதந்திரமானார்கள். ஒவ்வொருவர் மீதும் அண்ணி காட்டும் பாசமும் பரிவும் பார்ப்பவர்களை பிரமிக்க வைக்கும். இப்படி ஒரு பாசமான மனைவியை அண்ணனுக்கு மட்டும் ஏன் பிடிக்காமல் போனது என்று எனக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. ஆனாலும் இதெல்லாம் வெளியில் தெரியாது. பார்ப்பவர்களுக்கு சண்டை போடாத மாதிரி இருவரும் நடந்து கொள்வார்கள். என் பெயர் சூர்யா. ஜமுனா அண்ணி என்னை தம்பி தம்பி என்று கிராமங்களில் அழைப்பாது போலவே அழைப்பார்கள். அண்ணிக்கு என் மேல தனிப்பாசம். நான் ஹாஸ்டலில் இருக்கும் போது லீவுக்கு ஊருக்கு வந்தால் வீட்டை விட்டு வெளியே போக விடமாட்டாள். எனக்கு என்ன வேண்டுமென்றாலும் அண்ணி தான் சமைத்து தருவாள். ஆரம்பத்தில் நானும் அண்ணியின் மேல் மரியாதையாக தான் இருந்தேன். காலேஜ் முடித்துவிட்டு மொத்தமா வீட்டோட வந்துவிட்ட இந்த 2 மாதத்தில் என்னுடைய மனசு மாறிவிட்டது. அதற்கு காரணமும் அண்ணி தான். சரி என்று நான் அண்ணியை நினைத்து சுண்ணாம்பு அடித்து விட்டு தூங்கினேன். போனவாரம் ஞாயிற்றுக்கிழமை சீக்கிரம் எழுந்துவிட்டேன். எங்கள் வீட்டில் சண்டே எல்லோரும் காலையில் 8 மணி வரை தூங்குவார்கள். மாடி அறையை விட்டு கீழே வர வீடு அமைதியாகவே இருந்தது.
நேராக பின்கட்டுக்கு நடந்தேன். வீட்டை ஒட்டி ஒரு திறந்த ஷெட் இருக்கும். கொல்லை பக்கம் பெரிய தோட்டம் இருக்கிறது. கொல்லை கதவு திறந்தே இருக்க வெளியே இறங்கினேன். ஷெட்டில் நான் கண்ட காட்சி, அண்ணி தலைக்கு எண்ணெய் தேய்த்து கொண்டு இருந்தாங்க. அங்கே ஜமுனா அண்ணி, இதுவா, எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் எண்ணெய் தேய்த்து குளிப்பேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இருக்கிற மண்டை சூடெல்லாம் அப்படியே போய்விடும் என்றாள். வேணாம் நான் வரேன் என்று வீட்டுக்கு போய் விட்டேன். நேற்று மாலை வீட்டில் யாரும் இல்லை. சின்ன அண்ணி ஷாப்பிங் போய்விட்டார்கள். வழக்கம் போல டிவி பார்த்து கொண்டு ஜமுனா அண்ணியை பார்த்து கொண்டிருந்தேன். என்ன தம்பி, நாளைக்கு சண்டே, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்களா என்றாள் அண்ணி. அதெல்லாம் வேண்டாம் அண்ணி. வேணாம் வேணாம்னு சொன்னா சூடு எப்படி குறையும்? நாளைக்கு காலையிலேயே எல்லாரும் திருச்சிக்கு கல்யாணத்துக்கு போறாங்க. நாம ரெண்டு பேரு தானே இருக்க போறோம். சின்ன புள்ள மாதிரி அடம் புடிக்காம இருக்கணும். புரிஞ்சுதா என்றாள். சரி என்று அடுத்த நாள் காலையில், அட அதுக்குள்ள எந்திரிச்சாச்சா, பரவாயில்லையே என்றாள். சும்மாதான் அண்ணி, தூக்கம் வரல. எல்லாரும் போயிட்டாங்களா? மவம் போயாச்சி. இந்தாங்க காபி குடிங்க என்றாள். காபியை வாங்கிக் கொண்டு சோஃபாவில் அமர்ந்தேன். அடுப்பங்கரையில் டிபன் தயார் பண்ண போய்விட்டாள். அரை மணி நேரம் வரை ஆளை காணும். தூங்கி எழுந்தால் குளித்துவிட்டுத்தான் நான் மற்ற வேலைகள் பார்ப்பேன். அண்ணி, அண்ணி, நான் குளிக்கப் போறேன் என்று கத்தினேன். இருங்க இருங்க, 5 நிமிஷம், இட்லியை இறக்கி வச்சிட்டு வந்திடுறேன். அண்ணி வந்தாள். கையில் ஒரு சின்ன ஹாட்பேக், இன்னொரு கையில் எண்ணெய் கிண்ணம். சரி என்று எண்ணெய் தேய்த்து குளித்தேன். நான் குளிக்கும் போது அண்ணியின் குகை எனக்கு நன்றாக தெரிந்தது. அதை அண்ணி பார்த்து விட்டால் என்ன தம்பி குகையில் சுண்ணாம்பு அடிக்க வேண்டுமா என்று அண்ணி கேட்டாங்க. ஆமா அண்ணி, குகையில் சுண்ணாம்பு அடிக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி நீங்க முதல்ல குளிச்சிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு அண்ணி சென்றாள். நானும் சென்றேன். தம்பி இந்தாங்க சூடா இட்லி பூரி எல்லாம் இருக்கு, வாங்க சாப்பிடுங்க என்று சொன்னா. அப்புறம் நானும் அண்ணியும் சேர்ந்து சாப்பிட்டு விட்டு தூங்க சென்றேன். நான் அண்ணியிடம் கேட்டேன், அண்ணி அண்ணன் உங்க குகையில் சுண்ணாம்பு அடிப்பது இல்லையா என்று கேட்டேன். அதற்கு அண்ணி, அது ஒரு பெரிய கதை சொல்றேன் கவு. கல்யாணம் ஆன புதுசுல உங்க அண்ணன் நல்லா தான் குகைலா சுண்ணாம்பு அடிச்சான். தினமும் ரொம்ப நேரம் என் கிட்ட பேசுவான். ஆனால் கொஞ்ச நாள் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தன் என் கிட்ட மெசேஜ் பண்ணிட்டு பேசு கொண்டு இருந்தன். அது உங்க அண்ணனுக்கு ரொம்ப கோவம் வந்து விட்டது. அதன் என்னுடன் பேசுவது இல்லை. நான் எத்தனையோ தடவை சொல்லி விட்டேன். ஆனால் உங்க அண்ணன் கேட்கவில்லை. அதன் என்னுடைய குகையில் ரொம்ப நாள் ஆச்சு சுண்ணாம்பு அடிச்சு. நான் இங்கே செல்வது இப்படி உங்க அண்ணன் இப்படி என் மீது கோவமாக இருந்தால். அண்ணி ரொம்ப என் கிட்ட கவலையை சொல்லி அழுதக.
சரி என்று நானும் எல்லாம் சரி ஆகிவிடும் என்று சொல்லி விட்டு தூங்கி விட்டேன். அடுத்த நாள் காலையில் நான் எழுந்து வேலைக்கு போய் விட்டேன். மாலை வீடு வந்தேன். அங்கே வந்து பார்த்தால் யாரும் இல்லை. எனக்கு பயமாக இருந்து யாரோ ஒருதங்க அழும் சத்தம் மட்டும் எனக்கு கேட்டது. அது வேறு யாரும் இல்லை, என்னுடைய அண்ணி தான். நான் என்ன ஆனது என்று கேட்டேன். உங்க அண்ணன் தான் என்னை அடித்து விட்டு நீ எனக்கு வேண்டாம் என்று சொல்லி விட்டு வீட்டை விட்டு சென்று விட்டார். நான் என்ன செய்வது என்று அழுதாள். நீங்க கவலைப்படாதீங்க என்று சொன்னேன். அப்பொழுது எனக்கு குகை தெரிந்தது. நான் அண்ணி வாங்க சுண்ணாம்பு அடிப்போம் என்று குகையில் நான் சுண்ணாம்பு அடித்தேன். இனி நாம் தினமும் சுண்ணாம்பு அடிப்போம், கவலைப்படாதீங்க என்று நான் சம்பவம் செய்தேன். இது போன்று நான் பல முறை சுண்ணாம்பு அடித்து இருக்கேன். தொடரும்.